அனைவருக்கும் வணக்கம். சிறுதானியங்களை மாவாக அரைத்து அதை நாம் விதவிதமாக சாப்பிடும் பொழுது பல ஆரோக்கிய nanmaikal நம் உடலுக்கு ஏற்படுகிறது. ஏராளமான சத்துக்களை கொண்ட இந்த மாவு பொருட்களை நாம் பயன்படுத்தும் போது அவற்றின் குணங்களுக்கு தக்கபடி அளவு வைத்துக் கொள்ள வேண்டும். யார் யார் எந்தெந்த வகையான மாவு வகைகளை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்வது அவசியம். அந்த வகையில் மாவுகளையும் அவற்றை யார் யார் எப்படி என்ன விதத்தில் பயன்படுத்தலாம் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். மக்காச்சோள மாவு உடலுக்கு அதிக சக்தியை கொடுக்கக்கூடியது. இது இனிப்பு சுவையுடன் இருப்பதால் சூப், கிரீம் மற்றும் சாஸ் போன்றவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாவில் கஞ்சி வைத்தும் குடிக்கலாம். நார்ச்சத்து, புரதம், carbohydrate, phosphorus, thiamine, riboflavin, niacin, potassium, magnesium, sodium, தாமிரம், மாங்கனீஸ், துத்தநாகம் ஆகியவை அதிகமாக இதில் இருக்கின்றன. பீட்டா கரோட்டின் சிறிதளவே இருக்கிறது. கால்சியம், இரும்பு, அமினோ அமிலங்கள் ஆகியவை மிக குறைந்த அளவே இருக்கின்றன. மாவுச்சத்தை மாற்றி சர்க்கரையின் அளவை கூட்டக்கூடிய தன்மை இதற்கு இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்கலாம். சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்கள் குறைவாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற எல்லோருக்கும் சாப்பிட ஏற்றது. தினை மாவு பொடி தானியம் என்று இதை சொல்வார்கள். சலிக்காமல் அப்படியே பயன்படுத்துவதன் மூலம் ஓரளவு நார்ச்சத்து கிடைக்கும். சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள் போன்றோர் தினைமாவை கஞ்சியாக குடிக்காமல் ரொட்டி செய்து சாப்பிடலாம். உருண்டையாக பிடித்து சாப்பிடுவதன் மூலம் உடலுக்கு நேரடியாக சத்துக்கள் கிடைக்கின்றன. இதில் கார்போஹைட்ரேட் அதிக அளவு இருக்கிறது. புரதம், பாஸ்பரஸ், தயமின், ரிபோபிளேவின், பொட்டாசியம், துத்தநாகம் ஆகியவை ஓரளவு இருக்கின்றன. எண்ணெய் சத்துக்கள், கால்சியம், இரும்பு, ஃபோலிக் அமிலம், குரோமியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் ஆகியவை குறைந்த அளவே இருக்கின்றன. சிறுநீரக நோயாளிகள் ஓரளவு எடுத்துக்கொள்ளலாம். கோதுமை மாவு இது உடலுக்கு நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது. புளித்த ஏப்பம், புளிப்புத்தன்மை போன்ற பிரச்சனைகள் இருந்தால் கோதுமை மாவை கூழாக காய்ச்சி குடிக்கலாம். கோதுமை கூழில் வெந்தயத்தூளும் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளும் சேர்த்து சாப்பிட்டால் மாதவிடாயின் போது ஏற்படும் அதிகப்படியான உதரப்போக்கு கட்டுப்படும். சருமத்தை பொலிவாக்கும் தன்மை கொண்டது. வளரும் குழந்தைகளுக்கு வெல்லம் சேர்த்து உருண்டையாக பிடித்து கொடுப்பதன் மூலம் ஊட்டச்சத்து குறைபாடு நீங்கும். தாது உப்புக்கள் இருப்பதால் கிட்னி நோயாளிகள் அதிகம் சாப்பிடக்கூடாது. கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், சோடியம், ஃபோலிக் அமிலம், தயமின் ஆகியவை அதிகமாக இருக்கின்றன. ரிபோபிளேவின், புரதம், இரும்பு, பாஸ்பரஸ், துத்தநாகம், தாமிரம் ஆகியவை ஓரளவும், குரோமியம், கால்சியம் போன்றவை மிக குறைந்த அளவும் காணப்படுகிறது. கோதுமை மாவில் செய்யப்படும் உணவுகள் மெதுவாகத்தான் ஜீரணமாகும் என்பதால் சர்க்கரை நோயாளிகள் எண்ணெய் சேர்க்காமல் சுக்கா ரொட்டியாக சுட்டு சாப்பிடலாம். சாப்பிட்டதும் நன்றாக தண்ணீர் குடிக்க வேண்டும்.
உளுந்து மாவு. உளுந்து மாவு இடுப்பு எலும்பை உறுதியாக்கும், மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்யும், இரத்த சோகையை தடுக்கும். இதில் புரதம், கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ், ஃபோலிக் ஆசிட், கோலின் மற்றும் நார்ச்சத்து ஆகியவை அதிகமாக உள்ளன. கால்சியம், இரும்பு, தயமின், ரிபோபிளேவின், மெக்னீசியம், பொட்டாசியம், தாமிரம், குரோமியம் ஆகியவை ஓரளவு இருக்கின்றன. பீட்டா கரோட்டின் குறைந்த அளவே இருக்கிறது. வளரும் குழந்தைகள், எடையை அதிகரிக்க நினைப்பவர்கள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் ஆகியோருக்கு இது மிகவும் நல்லது. சிறுநீரக நோயாளிகள் குறைந்த அளவை எடுத்துக்கொள்ள வேண்டும். எண்ணெயை உறிஞ்சும் தன்மை இருப்பதால் இரத்த அழுத்த நோயாளிகள் கஞ்சி அல்லது களி செய்தும் சாப்பிடலாம். கம்பு மாவு. முளைக்கட்டிய கம்பை வறுத்து பொடிக்கும் போது வாசனையும் ருசியும் அதிகரிப்பதோடு எளிதில் ஜீரணமும் ஆகும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை வராது. கஞ்சி, அடை மற்றும் தோசை செய்து சாப்பிடலாம். மால்டோஸ், கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ், இரும்பு, பொட்டாசியம், மங்கனீஸ், துத்தநாகம், தாமிரம், நார்ச்சத்து ஆகியவை அதிகமாக இருக்கின்றன. புரதம், தயமின், ரிபோபிளேவின், நியாசின் ஆகியவை மிதமான அளவில் இருக்கின்றன. கால்சியம், பீட்டா கரோட்டின், குரோமியம் குறைந்த அளவே இருக்கின்றன. இரத்த சோகை உள்ளவர்கள், கர்ப்பிணிகள் ஆகியோர் வெல்லம் சேர்த்து சாப்பிடுவதன் மூலம் உடலில் சத்துக்கள் கிரகிக்கப்படும். வெல்லப்பாகு காய்ச்சி அதனுடன் கம்பு மாவை கலந்து உருண்டை செய்து வளரும் பிள்ளைகளுக்கு கொடுத்தால் நல்ல சக்தி கிடைக்கும். வயோதிகர்கள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் போன்ற அனைவருக்கும் இது ஏற்றது. கடலை மாவு. கடலை மாவு இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும், எளிதில் ஜீரணமாகும், சருமத்தை பொலிவாக்கும் தன்மையும் இதற்கு உண்டு. புரதம், கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ், ஃபோலிக் அமிலம், பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம், தாமிரம், துத்தநாகம், நார்ச்சத்து ஆகியவை இதில் அதிகமாக உள்ளன. இரும்பும் குரோமியமும் ஓரளவு இருக்கின்றன. எண்ணெய் சத்து, calcium, beta carotene, thiamine, riboflavin ஆகியவை குறைந்த அளவில் இருக்கின்றன. சர்க்கரை நோயாளிகள் ஓரளவு எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்கள் மிதமான அளவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரத்த சோகை, மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் அடை செய்து சாப்பிடலாம். எல்லோருக்கும் இது ஏற்றது. மைதா மாவு. கோதுமை தவிடு மற்றும் முளை ஆகியவை பிரிக்கப்பட்டு மாவாக்கப்படுவதுதான் வெள்ளை நிறமுள்ள மைதா. நார்ச்சத்து இல்லாததால் மலத்தை கெட்டிப்படுத்தும். மைதாவில் செய்யும் புரோட்டா, சமோசா மற்றும் பேக்கரி வகை உணவுகள் இளம் வயதினரின் ஃபேவரேட். இதனுடன் காய்கறிகளையும் திரவ உணவுகளையும் சேர்த்து சாப்பிடுவது நல்லது. அதிக அளவு கார்போஹைட்ரேட் இருப்பதால் உடலுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். புரதம் ஓரளவு இருக்கிறது. கால்சியம், இரும்பு, phosphorus, thiamine, riboflavin, potassium, magnesium, தாமிரம் ஆகியவை மிக மிக குறைவாகவே இருக்கின்றன. வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் இந்த மாவுடன் ரவை, கோதுமை மாவு போன்றவற்றை சேர்த்து உண்ணுவது நல்லது. ஆனால் குறைந்த அளவு மட்டுமே சாப்பிட வேண்டும்.
வெள்ளைச்சோள மாவு. இந்த மாவில் கஞ்சி, ரொட்டி போன்றவற்றை செய்து சாப்பிடலாம். இது உடலில் வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்கும். எல்லோருக்கும் ஏற்றது. உடலுக்கு அதிக சக்தியை கொடுக்கும். கார்போஹைட்ரேட், ஃபோலிக் அமிலம், thiamine, riboflavin, niacin, vitamin B six, magnesium மற்றும் நார்ச்சத்து அதிகமாக இதில் இருக்கின்றன. புரதம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் ஆகியவை ஓரளவே இருக்கின்றன. கால்சியம், பீட்டா கரோட்டின் ஆகியவை குறைந்த அளவே இருக்கின்றன. எல்லோருக்கும் ஏற்ற இந்த வெள்ளைச்சோள மாவு விலையும் குறைவானது. ஆனால் ஜீரணிக்கும் சக்தி குறைவாக இருப்பவர்கள் இந்த மாவை தவிர்ப்பது நல்லது. அரிசி மாவு. பச்சரிசி மாவு, புழுங்கல் அரிசி மாவு, சிவப்பரிசி மாவு என பல்வேறு அரிசி மாவு வகைகள் இருந்தாலும் நடைமுறையில் பச்சரிசி மாவின் பயன்பாடுகளே அதிகம். இது எளிதில் ஜீரணமாகும். எடை குறைந்தவர்கள் வெல்லம் கலந்த கொழுக்கட்டை, புட்டு போன்றவை செய்து சாப்பிட்டால் எடை கூடும். உடலுக்கு அதிக சக்தியையும் கொடுக்கும். சர்க்கரை நோயாளிகள் மிக குறைந்த அளவில் எடுத்துக்கொள்வது நல்லது. சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்களுக்கு அரிசி மாவு உணவு மிகவும் நல்லது. இதில் மாவுச்சத்து அதிக அளவு இருக்கிறது. ஓரளவு பாஸ்பரசும் புரதம், கால்சியம், இரும்பு, நார்ச்சத்து ஆகியவை குறைந்த அளவும் இருக்கின்றன. சிவப்பரிசி மாவில் தயமின், ரிபோபிளேவின் போன்ற பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் மற்றும் இரும்பு சத்துகள் இருக்கின்றன. கைக்குத்தல் அரிசியில் கோலின், பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் இருக்கின்றன. இது எளிதில் ஜீரணிக்க கூடியது. கேழ்வரகு மாவு. இது வளரும் குழந்தைகளின் எலும்பு வளர்ச்சியை அதிகரிக்க செய்கிறது. எளிதில் ஜீரணிக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. மலச்சிக்கலை போக்கும். கேழ்வரகுடன் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை போன்றவற்றை சேர்த்து அரைத்து கஞ்சி செய்து குழந்தைகளுக்கு ஆறு மாதத்திலிருந்து தாய்ப்பாலுடன் துணை உணவாக கொடுக்கலாம். உடலுக்கு அதிக சக்தியை கொடுக்கும். கார்போஹைட்ரேட், கால்சியம் ஆகியவை அதிகமாக இருக்கின்றன. பொட்டாசியம், தயமின், ரிபோபிளேவின், ஃபோலிக் அமிலம், மாங்கனீஸ், தாமிரம், மெக்னீசியம், துத்தநாகம் ஆகியவை ஓரளவு இருக்கின்றன. புரதம், இரும்பு, நியாசின் ஆகியவை மிக குறைந்த அளவில் இருக்கின்றன. சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்கள் ஓரளவுக்கு எடுத்துக்கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், வளரும் குழந்தைகள் ஆகியோர் வாரத்திற்கு மூன்று நாட்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.